ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேதவசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஓராவது வசனம். அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் தங்களுக்குள்ளே பரியாசம் பண்ணி, மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்து கொள்ள திராணி இல்லை. இங்கே பிரதான ஆசாரியர்களும் வேத பாரகர்களும் ஒருவரோடு ஒருவர் மற்றவரிடமும், அந்த மற்றொருவர் அவர் இன்னும் ஒருவரிடமும் இப்படியே சொல்லி, இவன் மற்றவர்களை ரட்சித்தான் என்று சொல்லுகிறானே, தன்னைத்தானே ரட்சித்து கொள்ள திராணி இல்லையே என்று அவரை பரியாசம் செய்து, அவரை நையாண்டி செய்து, கேலி செய்து பொழுதுபோக்குவதிலே அந்த நாள் முழுவதும் இவர்கள் திளைத்திருந்தனர். இவர்களது நடத்தையை பார்க்கும்போது இவர்கள் இவர்தான் மேசியா, இவர்தான் தேவகுமாரன் என்று அறிந்து கொள்ளாமல், ஏதோ இவர்கள் எல்லாம் தெரிந்த ரகசியவாதிகள் போலவும், இவர்கள் அரிதான புதிர்களை செய்தது போலவும், ஆனால் ஜனங்களோ இவர்தான் தெய்வீகம் உள்ளவர், இவர்தான் தேவகுமாரன் என்பதை உணர்ந்து இருந்தார்கள். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்கு ஜனங்களுக்கு நீதிக்குள்ளாகவும் நடக்க முடியவில்லை. அதனால் நித்திய ஜீவனுக்குள்ளாகவும் வர முடியவில்லை. பத்து கட்டளைகளில் ஏதாவது ஒன்றிலே அவர்கள் தவறி விடுகிறார்கள். ஆகவே நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்கு ஜனங்களுக்கு ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்கிறது. அந்த தடைக்கல்லை நீக்கி ஜனங்களை நீதிமானாக்குவதற்கு ஒரு தியாகம் தேவை. இந்த தியாகத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் தன்னுடைய குமாரனை இந்த தியாகத்தை செய்ய நிர்ணயித்திருந்தார். அதிநிமித்தம், அதாவது தேவனுடைய நீதி நிமித்தமாக இவர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டாலும் இவர் செய்த அதிசயம், அற்புதம், இவர் தம்மையும் மற்றவர்களையும் ரட்சிக்க வல்லமை உள்ளவர் என்பதை இந்த தியாகமும் ஒரு அத்தாட்சியாக இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு இந்த தியாகத்தை மற்றவர்களுக்காக அவர் நிறைவேற்றின போது இப்படிப்பட்ட கல்வாரி சிலுவையிலே அடிக்கக்கூட கொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அபாயகரமான முடிவின் அவர் வல்லமையற்றவர் போலவே தோன்ற விரும்பினார், இருக்க விரும்பினார். ஆகவேதான் அவர் வாய் திறக்காமல் அமைதியாக இருந்தார். ஏனென்றால் தேவனுடைய வல்லமைக்கு கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. தேவனுடைய வல்லமைக்கு நிந்தனை எதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சிம்சோன் கூட ஒரு விசை மாத்திரம் எனக்கு பலனை தாரும் என்று கேட்டு அந்த அரங்கத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரையும் அவன் ஏறத்தாழ மூவாயிரம் பேரை கொலை செய்யக்கூடிய வல்லமையை தேவன் தந்தார். தான் மடிந்ததோடு மட்டுமில்லாமல் அங்கிருந்த அத்தனை பேர்களையும் மடியச் செய்தான். ஆகவே தேவனுக்கு வல்லமை உண்டு, அதுக்கு கட்டுப்பாடு கிடையாது, நிந்தனை எதுவும் இல்லை என்பதை இதன் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதற்காக தேவன் இதை தீமையோடு சமரசம் செய்து கொள்வது இல்லை. எப்பொழுதுமே அவர் தீமையை விரும்பாத சுத்த கண்ணன். அதற்காக தீமையை எதிர்த்து வன்முறையையும் அவர் விரும்பவில்லை. இதனால்தான் எதிரிகள் தங்களுக்கு வெற்றி வெற்றி என்று இந்த பரிசேயர்களும் இந்த சதுசேயர்களும் பிரதான ஆசாரியர்களும் வேத பாரகர்களும் இங்கே ஆண்டவரை பரியாசம் செய்தனர். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய காலம் முழுவதும் இவர்களுடைய எதிர்ப்பினிலே வாழ்ந்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்துவதை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த நமக்கும் கிறிஸ்துவினுடைய நீதியை, அவருடைய தன்னலமற்ற தியாகத்தை நாம் மற்றவர்களுக்கு நற்செய்தியாக அறிவிக்கும் போது நமக்கும் இந்த தேவனுடைய வழியை வெளிப்படுத்த, பின்பற்ற, மற்றவர்களை இந்த வழிக்கு, இந்த பாதைக்கு அழைத்து வர நாம் முயற்சிக்கும் போது இந்த எதிர்ப்பு நமக்கும் உண்டு. நீதியை, நீதிமான்களின் தன்னலமற்ற சுயாதீனத்தை தொடர்ந்து நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நற்செய்தி அறிவிப்பை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தியாகத்தை நாம் தவிர்க்க விரும்பக்கூடாது. ஏனென்றால் இந்த எதிர்ப்புகளை கண்டு அவைகளை நாம் விட்டுவிடக்கூடாது. அப்படி விரும்பினால் தேவனுடைய நீதியை, பிறனில் நீதியை உண்டாக்கும் வல்லமை இல்லாமல் போய்விடும். ஆகவே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவே நியாயப்பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு நம்மால் நிறைவேற்ற முடியாத நியாயப்பிரமாணத்தை அவர் நிறைவேற்றி நம்மை தேவனுடைய ராஜ்யத்திற்கு அழைத்திருக்கின்ற அவருக்கு, அவர் அதற்காக தன்னுடைய விலையேற பெற்றத்தை விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டிருக்கின்ற அவருக்கு இந்த நற்செய்தியை பணியை எதிர்ப்பே இருந்தாலும் அந்த எதிர்ப்பிலே அந்த பின்பற்றி நடப்பது நம்முடைய தியாகம் என்று எண்ணி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி நமக்காக தியாகமானாரோ அதே போல இன்றைக்கு அவருடைய நற்செய்திக்கு நாம் ஒரு தியாகவான்களாக இருந்து தொடர்ந்து நற்செய்தி அறிவிக்கும் பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த செய்தியை கேட்கின்ற புறஜாதியினர் இதனை ஏற்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ள ஒரு கிருபையை தரும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா, ஒரு வல்லமையான செய்தியை, உம்முடைய தியாகம் ஏன், எங்களுடைய தியாகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலம் வெளிப்படுத்தியதற்காக சோத்திரம் ஆண்டவரே. இதன்படியே எங்களை ஆசீர்வதித்து அநேகர் அப்பா உம்முடைய வருகைக்கு முன்பாக உம்மை ஏற்றுக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்திற்குள்ள பிள்ளைகளாக மனம் திரும்புவதற்கு இந்த செய்தியின் மூலம் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.